நண்பர்களே, இன்று பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் இரவு எட்டு மணி. முக்கியமான ஒரு விஷயம் என்னென்றால், அனுரகுமார திசநாயக்காவுக்கு சிங்கள இனவாதம் தற்பொழுது மிகப்பெரிய குடைச்சலை கொடுத்து கொண்டிருக்கிறது. இது முக்கியமான ஒரு அரசியல் விஷயமாக பார்க்கப்படுகிறது இலங்கையில். இந்த சூழ்நிலையில் இந்த சிங்கள இனவாதம் எவ்வாறாவது அனுரகுமார திசநாயக்காவை தூக்கி எறிய வேண்டும் என்று நினைக்கிறதா என்ற கேள்விகள் எழுகின்றன. எம் எல் எம் மன்சூர் ஆய்வாளர், மொழிபெயர்ப்பாளர், இது தொடர்பாக முக்கியமான பல தகவல்களை அவர் விவரிக்கின்றார். இந்த விஷயம் உணரப்பட வேண்டிய ஒரு விஷயமாகவே பார்க்கப்படுகிறது. ஏனெனில் இதை உதாசீனம் செய்துவிட்டு எங்களால் செல்ல முடியாது. ஆகவே எம் எல் எம் மன்சூர் அவர்கள் சொல்கின்ற இந்த விடயங்களை நாம் அவதானித்தால் சிங்கள இனவாதம் எவ்வளவு தூரம் மக்கள் மத்தியிலே ஊடுருவி தற்பொழுது இவ்வாறான பிரச்சனைகளை ஏற்படுத்த முயற்சி செய்து கொண்டிருக்கிறது என்பது மிக தெளிவாக தெரிகிறது. ஆகவே மீண்டும் தலைதூக்கும் சிங்கள பௌத்த தீவிரவாதம் இலங்கையில் இரண்டாவது அறகலையின் மூலம் வீழ்த்தப்படுவாரா அனுரகுமார திசநாயக்கா என்ற ஒரு விஷயத்தை அவர் எழுதியிருக்கின்றார். எம் எல் எம் மன்சூர் எழுதியிருக்கின்றார். அவர் மொழிபெயர்ப்பாளர், ஊடகவியலாளர், கட்டுரையாளர், ஆய்வாளர். இது சாதாரணமாக புறந்தள்ளிவிட முடியாத ஒரு விஷயமாக இருக்கிறது. என்னன்னா, திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம், யாழ் திசவிகாரை சர்ச்சை தொடர்பாக ஜனாதிபதி நிகழ்த்திய உரை, கல்வி மறுசீரமைப்பு தொடர்பான சர்ச்சை மற்றும் மிகுந்தல தேரரை இழிவுபடுத்தும் விதத்தில் அமைச்சர் லால்காந்த நிகழ்த்தியதாக கூறப்படும் உரை என்பன இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டின் பின்னர் கடும் பின்னடைவை சந்தித்து முற்றிலும் முடங்கி போயிருந்த சிங்கள பௌத்த தீவிரவாத சக்திகளுக்கு புது தெம்பையும் உற்சாகத்தையும் ஊட்டியுள்ளன. உண்மைதான். இந்த சக்திகள் இதுவரையில் ஆவலுடன் எதிர்நோக்கியிருந்த அந்த பொன்னான தருணம் வந்திருக்கிறது. இதனை அடுத்து என்பிபி ஜேவிபி அரசாங்கம் பௌத்த மதத்தையும் சிங்கள பௌத்த பண்பாட்டையும் அழித்தொழுக்க அழித்தொழிக்க முயலும் தீய சக்தி என்ற சுலோகத்தை பரவலாக சமூகமயப்படுத்துவதற்கான ஒரு முயற்சி பல முனைகளிலும் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. ஒரு வலுவான மறைகரம் இந்த செயல் திட்டத்தின் பின்னணியில் இருந்து மிகவும் தந்திரமான விதத்தில் காய்களை நகர்த்தி வருவதனை ஊகிக்க முடிகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா நாடு இதுவரையில் கண்ட தலை சிறந்த அரச தலைவர் என்றும் அவருடைய தலைமையின் கீழ் இலங்கை தேசிய ஐக்கியத்துடன் கூடிய வளமார்ந்த ஒரு எதிர்காலத்துக்குள் பிரவேசிக்க போகிறது என்றும் அவரது ஆதரவாளர்கள் புகழாரம் சூட்டி வரும் அதே வேளையில் மற்றொரு பிரிவினர் அவரை பௌத்த மதத்தையும் சிங்கள இனத்தையும் அழித்தொழிப்பதற்கு அபராதம் எடுத்திருக்கும் மாபெரும் அரக்கன் என்றும் சிங்கள பிரபாகரன் என்றும் தேச துரோகி என்றும் TAMIL டயஸ்போராவுக்கு எதிரில் மண்டியிடும் கோழை என்றும் திட்டி தீர்த்து கொண்டிருக்கின்றார்கள். அது இப்பொழுது மிக தெளிவாகவே தெரிகிறது. இலங்கையில் இவ்வாறான ஒரு சூழ்நிலை இருக்கிறது.
இப்ப சம விகிதத்தில் இருந்து வரும் இந்த இரண்டு பிரிவினருக்கும் இடையில் கிட்டத்தட்ட பிப்டி பிப்டி இந்த இந்த விஷயம் ஒரு வகம் ஒரு வகை அனுரா சிறந்தவர் என்றும் இன்னும் ஒரு வகை அனுரா கோழை என்றும் அவர்கள் திட்டி தீர்க்கிறார்கள். சம விகிதத்தில் இருக்கிறார்கள். இரு பிரிவினருக்கும் இடையில் கடுமையான சொற்போர்கள் நிகழும் களங்களாக சிங்கள சமூக ஊடகங்கள் மாறியிருப்பதை நாம் அவதானிக்கின்றோம். பல இடங்கள்ல இந்த யூடியூப், ஃபேஸ்புக் போன்ற தளங்கள்ல பிப்டி பிப்டி இவ்வாறு இருக்கிறது. உதாரணமாக சுதந்திர தின நிகழ்வின் பொழுது மல்டிபெரல் ராக்கெட் லாஞ்சர்கள் போன்ற பாரிய ஆயுதங்கள் காட்சிப்படுத்தப்படவில்லை என கூறி அரசாங்கத்தை கடுமையாக விமர்சித்து வரும் இனவாதிகளுக்கு பதிலளிக்கும் விதத்தில் எழுதப்பட்ட ஒரு முகநூல் பதிவு இப்பொழுது நாம் பார்க்க போகின்றோம். சுதந்திர தின வைபவத்தின் பொழுது மல்டிபெரல் ராக்கெட் லாஞ்சர்களை காட்சிப்படுத்துவது யாருக்கு? ரஷ்யா, INDIA போன்ற நாடுகள் தமக்கு யுத்த அச்சுறுத்தலை எடுத்து வரும் நாடுகளுக்கு தமது இராணுவ பலத்தை காட்டுவதற்கு அவ்வாறு செய்வதாக இருக்கலாம். ஆனால் இலங்கை உள்ளே இருப்பவர்களை இலக்கு வைத்துத்தான் அப்படி செய்ய முடியும். அதாவது வடக்கு கிழக்கு தமிழர்களை பயமுறுத்துவதற்கும் தெற்கில் வாழும் சிறு எண்ணிக்கையிலான இந்த குருட்டு பக்தர்களை உசுப்பே உசுப்பேத்துவதற்கு மட்டும்தான் அவ்வாறான ஒரு காட்சிப்படுத்தலை மேற்கொள்ள முடியும் என்று ரங்கன பிரசாத் ஆரியதாசாவின் முகநூல் பதிவு சொல்கின்றது என்று எம் எல் எம் மன்சூர் குறிப்பிடுகின்றார். என்பிபி ஜேவிபி அரசாங்கத்தின் ஆதரவாளர்களும் எதிர்ப்பாளர்களும் ஒருவரை ஒருவர் வெறுப்புடனும் வன்மத்துடனும் நோக்கும் ஒரு சூழ்நிலையும் தற்பொழுது உருவாகி வருகிறது. அந்த வன்மம் அரசியல் தலைவர்கள் வரையில் வியாபித்திருப்பதை தெளிவாகவே பார்க்க முடிகிறது. தமக்கு கிடைத்திருக்க வேண்டிய ஜனாதிபதி பதவியை அனுரகுமார திசாநாயக்கா அநியாயமாக தட்டி பறித்துக் கொண்டிருக்கின்றார் என்ற விரக்தியில் குமரி கொண்டிருக்கின்ற சம்பிக்க ரணவக்க, விமல் வீரவன்ச போன்றவர்கள் ஜனாதிபதிக்கு எதிராக கருத்து தெரிவிக்கும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் இந்த வன்மத்தை காக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அண்மையில் காலம் சென்ற நந்தன குணதிலகவும் கடைசி வரையில் அதே வன்ம மனநிலையிலேயே இருந்து வந்தார். சுதந்திரத்தின் பின்னர் இலங்கையில் முதல் தடவையாக பெரும் சமூக கொந்தளிப்போடு இணைந்த விதத்தில் அரசியல் நெருக்கடி ஒன்று தலை தலைதூக்கி வருகின்ற ஒரு பின்புலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அரகலயவின் குழந்தையான என்பிபி ஜேவிபி அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அல்லது இருபத்தி ஏழின் தொடக்கத்தில் வெடிக்கப் போகும் இலங்கையின் இரண்டாவது அரகலயவின் மூலம் வீழ்த்தப்பட போகிறது என்ற கேஷியங்கள் ஹேஷியங்கள் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டு வரும் ஒரு பின்புலத்திலே நாடு அதன் எழுபட்ட எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை வளமையான பெருமித உணர்வோடு கடந்த வாரம் கொண்டாடியது. ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு நிகழ்த்திய தனது சுதந்திர தின உரையிலே அனைத்து இனங்களையும் அனைத்து மதங்களையும் சேர்ந்த மக்கள் ஒன்றாக இணைந்து ஒரு புதிய இலங்கையை கட்டியெழுப்புவதற்கு முன்வர வேண்டும் என அழைப்பு விடுத்தார். இனவாதம் மற்றும் மத தீவிரவாதம் என்பது நமது அகராதியில் இருக்கும் மிகவும் அவலட்சமான சொற்கள் என்று என்ற விடயத்தையும் அவர் குறிப்பிட்டார். அவலட்சணமான சொற்கள் என்ற விடயத்தையும் வலியுறுத்தி கூறினார். அதே சுதந்திர தினத்தன்று களுத்துறையில் மத வழிபாட்டு தலம் ஒன்றில் இடம்பெற்ற ஒரு நிகழ்வில் பங்கேற்று உணர்ச்சிகரமான விதத்தில் உரை நிகழ்த்திய முன்னாள் ஜேஎச்யூ பாராளுமன்ற உறுப்பினரும் சிங்கள ராபியா அமைப்பின் தலைவருமான அக்மீமன தயாரத்ன தேரர் தெரிவித்த ஒரு சில கருத்துக்கள் அவலட்சணமானவை. என்ன சொன்னார்? தமது சொந்த நாட்டில் கைவிடப்பட்டு அனாதைகளாக்கப்பட்டிருக்கும் சிங்கள மக்கள் பௌத்த சிங்கள பௌத்த மக்கள் கொண்டாடுவதற்கு சுதந்திரம் என்று எதுவும் இல்லை என்று கூறி அக்மீமன தயாரத்ன தேரர் தனது உரையை ஆரம்பித்தார். அரசாங்கத்துக்கு எதிராக கடும் இனவாத துணியில் நிகழ்த்தப்பட்ட அந்த உரை நெடுகிலும் இன்று இலங்கையில் சிங்கள பௌத்த மக்கள் எதிர்கொண்டு வரும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் மற்றவர்களை, அதாவது தமிழர்கள் மற்றும் முஸ்லிம்கள் ஆகியோரே காரணம் என மறைமுகமாகவும் சில இடங்களில் நேரடியாகவும் அவர் குறிப்பிட்டார். இன்று சிங்களவர்களின் குடித்தொகை கணிசமான அளவிலே குறைந்திருப்பதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் முன்னெடுக்கப்பட்ட நாம் இருவர் நமக்கு இருவர் என்ற குடும்ப கட்டுப்பாட்டு பிரச்சாரம் காரணம் என கூறிய தேரர், அந்த பிரச்சாரத்தின் பின்னணியில் இருந்தவர்கள் மாற்று மதத்தவர்கள் என குற்றம் சாட்டினார்கள். புறக்கோட்டையில் இருந்தும் செட்டியார் தெருவில் இருந்தும் சிங்கள வியாபாரிகள் முற்றாக அகற்றப்பட்டார்கள். அந்த இடங்களில் இப்பொழுது முறையே முஸ்லிம் மற்றும் TAMIL வியாபாரிகள் ஆதிக்கம் நிலவி வருவதாகவும் தேரர் குறிப்பிட்டார். நாவலையில் டைல்ஸ் வியாபாரத்தை சிங்களவர்களிடமிருந்து TAMIL வர்த்தகர்கள் அபகரித்துக் கொண்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்த கருத்துக்கள் ஒரு விதத்தில் அபத்தமானது. பல தசாப்த காலமாக இலங்கையில் வர்த்தகம் தாராளமயமாக்கப்பட்டு ஒரு கட்டற்ற சந்தை நிலவி வருகிறது என்ற பொருளாதார யதார்த்தத்தை மறுக்கும் வருடத்தனமான வாதங்கள் இந்த பௌத்தர்களுடையது, இந்த தேரர்களுடையது. இலங்கையில் புதிதாக உருவாகி வருகின்ற இந்த சூழலை, அதாவது சிங்கள பௌத்தர்களுக்கும் சிங்கள பண்பாட்டுக்கும் ஆபத்து என்று உரத்து ஒலிக்கும் கோஷத்தை தமது அரசியலுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்பதே எதிர்கட்சிகளின் திட்டம். புத்த பிக்குகளை தூண்டி அவர்களுக்கு ஊடாக ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுப்பதன் மூலம் அரசாங்கத்தை பலவீனப்படுத்தி கவிழ்க்க முடியும் என்று தமது வாக்கு வங்கிகளை இழந்திருக்கும் கட்சிகள் கணக்கு போடுகின்றன. ஐக்கிய மக்கள் சக்தி எஸ் ஜே பி, பொதுஜன முன்னணி S L P P, SRILANKA சுதந்திர கட்சி எஸ் எல் எஃப் பி மற்றும் யூஎன்பி போன்ற பிரதான அரசியல் கட்சிகள் இலங்கையின் தீவிரவாத அரசியல் பிக்குகள் மில்டன் மோங்ஸ் என்று அழைக்கப்படும் ஒரு பிரிவினரால் அனுரகுமார அரசாங்கத்துக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற பிரச்சாரத்தை மௌனமாக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றன. கல்வி மறுசீரமைப்பில் ஆண்டு ஆறு மொழியுள் தொடர்பாக எழுந்த சர்ச்சையின் பொழுது ஜி எல் பீரிஸ், உதய கம்மன்பில போன்றவர்கள் மல்வத்த மற்றும் அஸ்கிரிய பீடங்களை அணுகி அவர்கள் மூலம் அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு கூட்டு அறிக்கையை வெளியிடச் செய்வதற்கு முயற்சித்ததாகவும் அந்த முயற்சி தோல்வியில் முடிவடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையில் இன்று எதிர்கொண்டு வரும் சமூக பொருளாதார நெருக்கடிகளை தீர்த்து வைப்பதற்கு புதிய மாற்று திட்டங்களோ அல்லது புத்தாக்க இயல்பிலான யோசனைகளோ எவையும் இல்லாமல் வெறும் பங்குரோத்து நிலையில் இருந்து வரும் தரப்புகள் இப்படியான மூன்றாம் தரமான காரியங்களில் ஈடுபடுவதை தவிர இப்பொழுது அவர்களுக்கு வேறு வழிகள் இருப்பதாக தெரியவில்லை. சரியாக சொல்ல போனால் பௌத்த மதத்தின் நான்கு பிரிவுகளையும் சேர்ந்த மகாநாயக்க தேரர்கள், தலதா மாளிகை மற்றும் நாட்டில் இருக்கும் பதினெட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட புத்த பிக்குகள் ஆகிய தரப்புகளை உள்ளடக்கிய இலங்கையின் சிங்கள பௌத்த ஸ்தாபனத்துக்கும் அரசாங்கத்துக்கும் இடையிலே ஒரு மோதல் நிலையை உருவாக்கி அதன் மூலம் பௌத்த மக்களின் உணர்வுகளை தூண்டி தமது வாக்கு வங்கிகளை அபகரித்துக் கொள்ள முடியும் என இந்த கட்சிகளின் திட்டம் தெளிவாக தெரிகிறது.
ஆனால் அடுத்து வரும் தேர்தல்களில் இலங்கையிலே இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் தோன்றிய விதத்தில் ஒரு பாரிய சிங்கள பௌத்த அலை உருவானால் அதன் மூலம் நாமல் ராஜபக்ஷ அணி மட்டுமே முழுமையாக பயனடைய முடியும் என்பது கசப்பான யதார்த்தம் என்று எம் எல் எம் மன்சூர் எழுதுகின்றார். இப்ப நாமலை அடுத்த ஜனாதிபதியாக முடிசூட வைப்பதை நோக்கிய நுட்பமான நகர்வுகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதனை பார்க்க முடிகிறது. பெருமளவு பார்வையாளர்களை கொண்ட ராஜ் வீரரத்னவின் யூடியூப் தளம் ஏற்கனவே அந்த பிரச்சாரத்தை முடுக்கிவிட்டிருக்கிறது. ராஜ் வீரரத்ன இவ்வாறு தான் குறிப்பிடுகின்றார் நாமலுக்கு ஆதரவாக. அனுரகுமார அரசாங்கத்துக்கும் எதிராக வன்மையான விதத்தில் தமது கருத்துக்களை தெரிவித்து வருகின்ற இந்தாதகே சந்தாதிச ராமணமலைய, அக்மிமன தயாரத்ன சிங்களராவைய, கலகொடாத்தை ஞானசார பொதுபலசேன, முருத்தெட்டுவே ஆனந்த போன்ற முன்னணி பிக்குகள் பலரும் ராஜபக்ஷ முகாமினால் போஷித்து வளர்க்கப்பட்ட அதன் செல்ல பிள்ளைகள் என்பதை மாற்று கருத்தில்லை, சொல்ல வேண்டியதில்லை. இதே வேளையிலே எஸ்ஏபி என்றுமில்லாத ஒரு தடுமாற்ற நிலைக்குள் தள்ளப்பட்டிருக்கிறது. விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம் மற்றும் I M F நிபந்தனைகள், எடுத்து வரும் பொருளாதார பின்விளைவுகள் போன்றவற்றை மட்டும் சுலோகங்களாக பயன்படுத்தி அடுத்த தேர்தலில் என்பிபி அரசாங்கத்தை வீழ்த்த முடியும் என்ற சஜித்தின் நம்பிக்கையில் மண்ணை அள்ளி வீசியிருக்கிறார் நாமல் ராஜபக்ஷ. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பாக சஜித் பிரேமதாசாவும் அவருடைய கட்சியைச் சேர்ந்த சில எம்பிக்களும் நிகழ்த்திய இனவாத சாய்வுடன் கூடிய உரைகளை வேகமாக புத்துயிர் படைந்து வரும் சிங்கள தேசியவாதத்தோடு தம்மையும் பொருத்திக் கொள்வதற்கான ஒரு முயற்சியாகவே பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆனால் அந்த சுலோகத்தை ஏற்கனவே நாமல் ராஜபக்ஷ அணி சுவீகரித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த பின்புலத்திலே மக்களை அணிதிரட்டக்கூடிய ஒரு சுலோகம், எளிதில் சாதாரண மக்களை உணர்ச்சி வசப்படுத்தக்கூடிய ஒரு சுலோகம், பௌத்த மதத்துக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு வருட கால சிங்கள பண்பாட்டுக்கும் ஆபத்து என்பதும், அந்த மதத்தின் புனித காவலர்களான புத்த பிக்குகளை இழிவுபடுத்துவதற்கு இடமளிக்க முடியாது என்பதுமாகும். ஆகவே இந்த சூழ்நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவும் ஏனைய முக்கியமான அமைச்சர்களும் அடிக்கடி மகாநாயக்க தேரர்களை சந்தித்து தமது அரசாங்கத்தின் நகர்வுகள் குறித்து விளக்கம் அளித்து வருகின்றார்கள். அரசாங்கம் புனித தந்த தாதுக்களின் கண்காட்சியை ஏற்பாடு செய்து அதற்கு முழுமையான அனுசரணையும் ஏற்கனவே வழங்கியிருந்தது. புத்த மதத்துக்கு முதன்மை அந்தஸ்து என்ற யாப்பில் அரசியல் யாப்பின் விசேட சரத்து மாற்றமில்லாமல் அவ்வாறே நீடித்து வருகிறது. ஆகவே இந்த சூழ்நிலையில் சிங்கள பௌத்தத்தின் மீது பெலவத்த டோபிகள் கொண்டிருக்கும் தீராத வன்மத்துக்கும் இலங்கையின் தனித்துவமான முதன்மை கலாச்சாரத்தின் மீது அவர்கள் கொடுத்து வரும் தாக்குதல்களுக்கும் தக்க பதிலடி கொடுப்போம் என்றும் சிங்கள பௌத்தர்களின் அசுர பலத்தின் முன்னால் அனுர குமார திசநாயக்காவை மண்டியிடச் செய்வோம் என்றும் எழுதப்படும் ஏராளமான சிங்கள முகநூல் பதிவுகளை தற்பொழுது பார்க்க முடிகிறது. ஆகவே இவ்வாறான நிலைமையில் புத்த தர்மத்தையும் புத்த சாசனத்தையும் அவமதிக்கும் விதத்தில், கேலிக்குள்ளாக்கும் விதத்தில் நடந்து கொள்ளும் சில ஆட்கள் காவி உடை தரித்து பிக்குகள் என்ற தோற்றத்தில் இருந்து வருகின்றார்கள் என்ற இமாலி மதநாயக்காவின் முகநூல் பதிவு மிக முக்கியமான ஒரு விஷயமாகும். ஆகவே போலி நம்பிக்கை, மத துஷ்பிரயோகம், மாயை, போலி தேஸ் தேசாபிமானம் மற்றும் இனவாதம் போன்ற நாகரிகத்துக்கு முரணான ஏராளமான பண்பு கூறுகளை கொண்டிருக்கும் இந்த சித்தாந்தம் நமது சமூகத்திலிருந்து களையப்பட அல்லது முறியடிக்கப்படுதல் வேண்டும். மீண்டும் ஒரு முறை மஹிந்த ராஜபக்சவை தோற்கடிக்க வேண்டிய அரசியல் தேவைக்காக மட்டுமல்லாமல் எதிர்கால தலைமுறைகள் குறித்து சிந்தித்து அவ்வாறு செய்ய வேண்டிய சமூக கலாச்சார பொறுப்பொன்றும் எமக்கு இருந்து வருகிறது என்று ஒரு முக்கியமான விஷயத்தை எம் எல் எம் மன்சூர் அவர்கள் குறிப்பிட்டு கூறுகின்றார்கள். இது உண்மையிலே இலங்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக தற்பொழுது பார்க்கப்படுகிறது. மீண்டும் இனவாதம் வந்து அனுரகுமார திசாநாயக்காவை தூக்கி எறியக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா என்பது மிகப்பெரிய கேள்வி. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம் நண்பர்களே.